நியாயம் தீர்க்கக்கூடியதான அந்த நியாயாதிபதியான அந்த இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து யாராவது தப்பித்துக் கொள்ள முடியுமா? இப்ப நீதிமன்றத்துல போனா சில இடங்கள்ல தப்பக்கூடிய வழிகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. பணபலம், அதிகார பலம், அல்லது பொய் சொல்லி பொய் சாட்சி சொல்லி, இல்லை அந்த இடத்துல நாங்க இல்லைன்னு சொல்லி பல விதத்துல தப்பித்து கொள்றதுக்கு வழி இருக்கிறது என்று சொல்கிறார்கள், தப்பித்திருக்கிறார்கள். அப்படி இந்த நியாயாதிபதியாக இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து யாராவது தப்பித்துக் கொள்ள முடியுமோ அந்த கடைசி நாள் என்று பார்த்தால் முடியாது. உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் நீங்க வாசிப்பீர்களே ஆனால் மனுஷர்களை பார்த்தே சொல்றாரு, கரெக்டா நியாயம் தீருங்க, பட்சபாதம் இல்லாம இருங்க. வாசிங்க.
நியாயத்திலே முகதாட்சிணியம் பாராமல் பெரியவனுக்கு செவி கொடுப்பது போல சிறியவனுக்கும் செவி கொடுக்க கடவீர்கள்.
ம் மனுஷனை பார்த்தே சொல்றாரு தேவன், எப்படி நீ நியாயம் தீர்க்க போறா, நீ பிறருடைய காரியங்களை விசாரிக்கிற போறா, அப்ப நீ என்ன செய்யணும்? முகதாட்சனை பார்க்காத. வயசானவங்க இல்லைன்னா பெரியவங்க பணபலம் உடையவங்க அவங்களுக்கு ஒரு நியாயமும், கேட்க யாருமே இல்லாத அவங்களுக்கு இனி ஒரு நியாயம், அந்த இடபாடே இருக்கக்கூடாது. தொடர்ந்து வாசிங்க.
மனிதன் முகத்திற்கு பயப்படுவீர்களாக.
ம்
நியாயத்தீர்ப்பு தேவனுடையது.
ம்
உங்களுக்கு கடினமாக இருக்கும் காரியத்தை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள்.
அப்போ நியாய தீர்ப்பு என்பது தேவனுடையது. அப்போ நியாயம் தீர்க்கக்கூடிய இடத்துல யார் இருந்து ஒரு காரியத்தை விசாரிக்கும் போதும் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? நடுநிலைமையுடையவர்களா இருக்கணும். இங்க தேவன் என்ன செய்கிறார்? மனுஷனை பார்த்து சொல்கிறார், நீ நியாயாசனத்துல இருக்கும்போது எப்படிப்பட்டவனா இருக்கணும்? அந்த நியாயம் தீர்க்கக்கூடிய அந்த காரியமே தேவனுடையது என்று சொல்லி நீ தேவ பயத்தோட சரியான விதத்துல பட்சபாதம் இல்லாமல், முகதாட்சணை இல்லாமல், பெரியவனுக்கு ஒன்று சிறியவனுக்கு ஒன்று இல்லாமல் எது தப்போ அதை நீ செய்யணும்னு இருக்கு. இதை மனுஷனுக்கு தேவன் ஒரு கற்பனையாக கொடுக்கும் போது அந்த தேவனே நியாயஸ்தானத்துல இருந்து நியாயம் தீர்க்கும் போது எவ்வளவு கடுமையா இருக்கும் பாருங்க. உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் வாசிங்க. முப்பத்தி ரெண்டு நான்கு.
அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகளெல்லாம் நியாயம்.
ம் ம் ம்
அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன்.
எப்படி நியாய கேடு இருக்காது. இப்போ மக்களே என்ன செய்றாங்க? ஆண்டவரே உமக்கு கண் இருக்கான்னு கேட்கிறாங்க. ஏன்? அவர் சிலருடைய காரியங்களை இந்த உலகத்திலேயே நியாயம் தீர்க்கும் போது, உலகத்திலே தண்டிக்கும் போது, உலகத்திலே அவர்களை நோய் வியாதியில கொடுத்து அங்க தண்டிக்கும் போது என்ன ஆகுது? உமக்கு கண் இருக்கான்னு கேட்கிறாங்க. ஆனா தெரியல எவ்வளவு பெரிய தப்பு மனுஷன் பண்றான்னு. வேதம் தெளிவா சொல்லுது, அவர் நியாய கேடில்லாத சத்தியம் உள்ள தேவன். ம்
அவர் நீதியும் செம்மையுமானவர்.
ஆ அங்க நீதிக்கு பிசகான ஒரு காரியம் அல்லது அநீதி நிறைந்த ஒரு காரியம் அங்க இருக்க போறதே இல்லை. ஒன்று பேதுரு ஒன்று அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிங்க.
அன்றியும் பட்சபாதமில்லாமல் அவனுடைய கிரியைகளின்படி நியாயந்திருக்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால்.
ம் போதும். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? பட்சபாதம் இல்லாமல். உங்க கிரிய பாவ கிரியைகளா இருக்குமே ஆனால், உங்களுடைய கிரிய அந்தரங்க கிரியையா இருக்குமே ஆனால், உங்களுக்கு கிரியை தேவனுக்கு பிரியமில்லாதா இருக்குமே ஆனால், நீங்கள் தேவனுக்கு முன்பாக மனுஷர்களுக்கு முன்பாக பாவிகளாக இருப்பீர்களே ஆனால் தேவன் பட்சபாதமே பார்க்க மாட்டார். நீ ஊழியக்காரனா இருந்துட்டு போ, நீ அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யக்கூடியவனா இருந்துட்டு போ, நீ யாராவும் இருந்துட்டு போ, பட்சபாதமே பார்க்க மாட்டார். அந்த மனுஷனை நியாயம் தீர்ப்பார்.